திருநொடித்தான்மலை. இறைவன் திரு கைலாயநாதர், இறைவி பார்வதி அம்மை. திருமுறை ஏழு, அதில் நூறாவது பாடல், பண் பஞ்சமம். சிவபெருமானின் திருவடியை வாழ்த்தி வணங்கிய அன்பர்கள் பொன்னுலகம் பெறுதல் உறுதி என்ற உண்மையை சுந்தரமூர்த்தி சுந்தரமூர்த்திநாயனார் பதிவு செய்த முக்தி திருப்பதிகம் இது. திருச்சிற்றம்பலம். தானனை முன்படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடல் அந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானனை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆணை உரித்த பகை அடியேனோடு மீள கோளோ ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளி யானை நினைந்திருந்தேன். வானை மதித்தமரர் பலம் செய்து என்னை ஏற வைக்க ஆணை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்று அறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்து அடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் ஏனை அந்தரமால் விசும்பில் அழகு ஆணை அருள் புரிந்தது உந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வீனை பட்டு ஆழமுகந்த என்னை அது மாற்றி அமரர் எல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனின் பரம் அல்லது ஒரு வெள்ளம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழி அடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர் கொண்டு அடி சோர்வரியா பஞ்சனை என் மனமே வைகிவான நன்னாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனின் பாரம் அல்லதொரு வெஞ்சின ஆணை தந்தான் நோடித்தான் மலை உத்தமனே. நிலை கெட விண்ணதிர நிலமெங்கும் அதிர்ந்து அசைய மலையிடை யானை ஏறி வழியே வருவேன் எதிரே. அலைக்கடலால் அரையன் அலர் கொண்டு முன் வந்து இறைஞ்ச உலையலை அணையாத வண்ணம் நொடித்தான்மலை உத்தமனே. அறவொலியாகமங்கள் அறிவார் அறிதோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண்ணெல்லாம் வந்து எதிர்ந்து இசைப்ப வரமலி வாணன் வந்து வழி தந்து எனக்கு ஏறுவதோர் சிரமலி யானை தந்தான் நொடித்தான்மலை உத்தமனே. இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திரமா முனிவர் இவனார் என எம் பெருமான் தன்னம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான்மலை உத்தமனே. ஒளித்தோறு ஒளி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சுழிசையின் கரும்பின் சுவை நாவல ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழிக்கடல் அறையா அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. திருச்சிற்றம்பலம்.